இங்க ஒரு கடல்ல ஒரு சுறா ஒன்று எல்லாரையும் கடிக்குதுன்ட்டு அந்த சுறாவை பிடிச்சிட்டு வராங்க. அது பிடிச்சிட்டு வந்துட்டு அப்புறம் அங்க இருக்க போலீஸ் எல்லாரும் அதை வந்து சுத்தி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க, மக்கள் எல்லாரும். அப்பதான் நம்ம ஹீரோவும் ஹீரோட ஃப்ரெண்டு வராங்க. அங்க போய் அந்த சுறாவை ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் அவங்களுக்கு தெரியுது. இதை போய் அங்க இருக்க போலீஸ் கிட்ட சொல்றாங்க. அவங்க பார்த்தா யாருமே இவங்கள நம்ப மாட்டேங்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த கடல் ஓனர் கிட்ட போய் சொல்றாங்க. அவங்க நீங்க இது மாதிரி லூசு மாதிரி வளராதீங்க அப்படின்ட்டு போயிடுறாங்க. அன்னைக்கு நைட்டு நம்ம ஹீரோவும் ஹீரோட ஃப்ரெண்டு உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்பதான் அவங்களுக்கு ஒரு ஐடியா ஒன்று வருது. இப்போ அந்த சுறாவோட வயித்தை கிழிச்சா இப்போ உள்ள என்ன இருக்குன்னு தெரிஞ்சிடும், அப்ப நம்ம நம்ம சொல்றத நம்புவோன்னு அப்ப சொல்றாங்க. பார்த்தா உள்ள எதுவுமே இல்லை, ஃபுல்லா குப்பையா தான் இருக்கு. அடுத்த நாள் இதை பத்தி அந்த கடல் இன்சார்ஜ் கிட்ட போய் சொல்றாங்க. அவங்க பார்த்தா இவங்களை திட்டி அனுப்பிச்சிடுறாங்க. பார்த்தா அடுத்த நாள்ல இருந்து மக்கள் நிறைய பேர் வர ஆரம்பிக்கிறாங்க.
எங்கள் பீச்சில் இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா தண்ணி உள்ள இறங்காம வெளியில தான் உட்காந்துட்டு இருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி தான் ஒரு பெரிய சுறா ஒன்று வந்திருக்கும். அதனால கடல் ஓனர் வந்து நாங்கள் பிடிச்சிட்டோம், நீங்கள் போய் தைரியமாக குளிக்கலான்ட்டு போகிறாங்க. அதனால எல்லாரும் உள்ளே போகிறாங்க. அங்கே பார்த்தா ஒரு சுறா ஒன்று வந்துட்டு இருக்கு. அதை பார்த்து எல்லாரும் பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. எல்லா மக்களும் கரைக்கு வர ஆரம்பிக்கிறாங்க. அங்கே இருக்க போலீஸ் அவங்கள காப்பாற்ற எவ்வளோ முயற்சி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஒருத்தர் ஒருத்தராக காப்பாற்றிட்டு வந்து கரையில் விடுறாங்க. அங்கே இருக்கவங்களும் பாதி பேர் ஓடி வந்துட்டே இருக்காங்க. அந்த சுறா பார்த்தீங்கன்னா வந்துட்டே இருக்கு. அதுக்கப்புறம் தான் தெரியுது அங்கே சின்ன பசங்க விளையாடிட்டு இருந்திருக்காங்க அப்படின்ட்டு. அதனால அங்க இருந்த போலீஸும் எதுவும் பண்ணாம விட்டுட்டு போயிடுறாங்க. பாதி பேர் இன்னும் தண்ணியில தான் குளிச்சுட்டு இருக்காங்க. அப்பதான் ஒரு உண்மையான சுறா வந்து அவங்கள கடிச்சு இழுத்துட்டு உள்ள போயிடுது. அங்க பார்த்த ரெண்டு பசங்களும் ரொம்ப பயந்துட்டு போயிடுறாங்க.
இப்போ அந்த சுறா மீனை பிடிக்கலான்ட்டு இப்போ மூணு பேர் அந்த கடலுக்குள்ளே போகிறாங்க. இப்போ அதில் ஒருத்தன் இப்போ மீன் போட்டு அதை மேலே வேற வைக்கலான்ட்டு ட்ரை பண்ணுறான். இப்போ போட்டுட்டே இருக்குள்ள பார்த்தா அந்த சுறா மீன் மேலே வந்துட்டு போகுது. அதை பார்த்து இவன் பயந்துட்டே பின்னாடியே வர ஆரம்பிக்கிறான். இப்போ அதை எப்படியாச்சும் அம்பு வச்சு சுட்டுறான்ட்டு ட்ரை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அது பக்கத்தில் வந்தோன்னா ஒரு டேங்க் ஒன்று கட்டி இப்போ சுட்டுடுறாங்க. இப்போ அந்த டேங்கை அந்த மீனை துரத்திட்டே போகுது. இப்போ அந்த சுறா இவங்க கிட்டேயே தான் சுற்றிட்டு இருக்கு. நைட்டு ஃபுல்லாக வெயிட் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா அது எங்கேயுமே போகலை. இப்போ சரிப்பா துரத்திட்டு போகலான்ட்டு பின்னாடியே துரத்திட்டு போகிறாங்க. பார்த்தா அது உள்ள போயிடுது. இப்போ அந்த கேன் மட்டும் மேலே மிதந்துட்டு இருக்கு. இப்போ ஒரு குச்சி வச்சு இழுக்கலான்ட்டு ட்ரை பண்றாங்க. பார்த்தா இப்போ அதுக்குள்ள அந்த சுறா மீன் இவங்களை சாப்பிட்றலான்ட்டு மேலே வந்துட்டு போகுது. இவங்க பயந்து பின்னாடி வந்துடுறாங்க. இப்போ அந்த மீனும் அங்க இருந்து போயிடுது. இப்போ இதுல ஒருத்தனா தண்ணிக்குள்ள இறங்கி அந்த மீனை சுட போறேன்னு சொல்றான். அதனால இவங்க இரும்பு கம்பி கட்டி உள்ள அனுப்புறாங்க. உள்ள போனவன் கொஞ்ச நேரம் கழிச்சு மேலே இழுத்து பாக்குறாங்க. பார்த்தா உள்ள அந்த கம்பிக்குள்ள இல்லவே இல்லை. உங்க பேரு என்னன்னு மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க.